வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கொடூரமான ஒரு கொலை நடந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து உத்தரகாண்டில் நிக்கில்னு ஒருத்தன், அவன் வந்து உத்தரகாண்டில் வந்து ஒரு ஊரில், ஒரு அந்த ஸ்டேட்டில் உள்ள ஒரு ஊரில் வந்து ஒரு ஈவெண்ட்டில் வந்து சோனல் அப்படிங்கிற ஒரு பொண்ணை வந்து பார்த்துருக்குறான். இப்போ 2023ல் பார்த்துட்டு ரெண்டு பேருக்கு பிடிச்சிட்டு கல்யாணம் பண்ணிக்கல, லிவிங் டுகெதர் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. அது வாழ்கிறப்ப அவ வந்து கன்சீவ் ஆகிடுறா. ஸோ வந்து அவங்க வந்து இல்லை நம்ம கல்யாணமும் பண்ணலை, நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப வாழறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் அந்த குழந்தை வேண்டாம், அபார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறான். முடிவு எடுத்துகிட்டு அபார்ட் பண்ணலான்னு போகிறப்ப இல்லை பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஸோ 2024 ஏர்லியில் வந்து அந்த குழந்தை பிறந்தது. பிறந்தோன்னே அந்த குழந்தைய வந்து வித்துடுறாங்க. பார்த்துங்க எப்படி ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு பாருங்கள். 2 லட்ச ரூபாய்க்கு வந்து வித்துடுறாங்க. எதையோ விற்கிறாங்க. இது வந்து நாய்க்குட்டிலாம் ப்ரீட்லாம் விற்போம் பார்த்தீங்களா, குட்டி போட்டோன்னே, அது மாதிரி வந்து குழந்தைய வந்து வித்துடுறாங்க 2 லட்சம் ரூபாய்க்கு. விற்றுட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் இங்கேருந்து இந்த ஊரில் உத்தரகாண்ட்லேருந்து டெல்லி போகிறாங்க. அங்கே வந்து மஜ்னு கா டில்லா அப்படின்னு ஒரு ஏரியாவுக்கு போகிறாங்க. கொஞ்சம் பாப்புலரான ஏரியா. அந்த இடத்துல போய் ஒரு வீடு எடுத்து அங்கே இருக்கிறாங்க. போயிட்டு அவ தான் வேலைக்கு அவ தான் போகிறான். அங்கே இருக்கிற சமயத்தில் அடிக்கடி இவங்களுக்கு வந்து சண்டை வருது. அந்த ஊரில் வந்து அந்த டெல்லியில் அந்த இடத்துல வந்து அந்த மஜ்னு கா டில்லால அந்த ஏரியாவில் வந்து ராஷ்மி அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேமிலி இருக்குது. ஒரு ராஷ்மின்னு ஒரு பொண்ணு இருக்குது. அவங்க ஹஸ்பண்டு குழந்தைங்களோட இருக்காங்க. அவங்க கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் சோனலுக்கு ஏற்பட்டு ரெண்டு பேரும் அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போகிறது, பேசுறது, பழகிறது இப்படின்னு நடந்துட்டுருக்கு. இது வந்து என்னென்னா இவனுக்கு வந்து கொஞ்சம் சந்தேகம். நிக்கிலுக்கு என்னன்னா, அந்த வீட்டுக்கு அடிக்கடி இவ போறா, ஸோ அந்த ராஷ்மியோட ஹஸ்பண்ட் கூட அஃபேர் இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லி அதனால வந்து அடிக்கடி சண்டை வருது. அந்த பொண்ணோட வாட்ஸ்அப் சேட்டெல்லாம் எடுத்து பார்த்துட்டு அதை வச்சு சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டு அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்கு. ஸோ இதனால அவளுக்கு என்னன்னா ஒரு மாதிரி சந்தேகம் வந்தது. அதுக்கும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் இவன் மறுபடியும் வந்து கன்சீவ் ஆயிடுறா சோனல். ஸோ அதனால இந்த குழந்தை இருக்கட்டும், நம்ம வந்து இப்படிலாம் அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போகிறாங்களே வராங்களே, இப்போ நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த குழந்தை இருக்கட்டும், நம்ம லைஃப்பை வந்து நம்ம லீட் பண்ணலாம், செட்டில் ஆயிடலாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஆனால் வந்து அவன் ஒத்துக்காமல் என்ன பண்ணிட்டான்னா, சோனல் வந்து நிக்கில் கிட்ட சொல்லாமல் அபார்ட் பண்ணிடுறான். பண்ணதுக்கப்புறம் இவன் வந்து என்ன நினைக்கிறான்னா, ஒரே சண்டை, அதனால திருப்பி சண்டை வருது. அப்போ என்ன பண்ணுறான்னா, அந்த ராஷ்மியோட ஹஸ்பண்ட்லாம் சொல்லி தான் இது மாதிரி பண்ணியிருக்கிறா அப்படின்னு இவன் ஒரு சந்தேகப்படுறான். சந்தேகப்பட்டுட்டு சண்டை வந்துடுது. இதனால என்ன பண்ணுறா, ஒன்ஸ் ஒரு இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி, டியூஸ்டே தான் நடந்திருக்குது இன்சிடென்ட்டு. அதுக்கு ஒரு 20-25 டேஸ்க்கு முன்னாடி அந்த ராஷ்மி வீட்டுக்கு போயிடுறா. போயிட்டு அவங்க வீட்லேயே தங்கிடுறா, அங்கேயே இருக்கிறா. அவங்களுக்கு வந்து 2 குழந்தைங்க, ஒரு 5 வயசுல ஒரு பொண்ணும் 6 மாதம் ஒரு கை குழந்தையும் இருக்குது. ஸோ அந்த வீட்டே இருந்துடுறான். இவன் எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணி இங்கே வீட்டுக்கு வந்துட்டு நம்ம ஒன்றா வாழலாம், திருப்பி நம்ம கல்யாணம் பண்ணிட்டு நல்லா வாழலாம் வான்னு எவ்வளோ கூப்பிட்றான். கல்யாணம் கன்வின்ஸ் பண்ணி பண்ண பார்க்குறான். ஆனால் கன்வின்ஸ் ஆகலை, ஒத்துக்கல. ஸோ இப்படி போயிட்டு இருக்க சமயத்தில் என்ன ஆகுது, இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கு, போன வெனஸ்டே டியூஸ்டே அன்னைக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ராஷ்மியும் ஹஸ்பண்டும் வந்து பெரிய பொண்ணு 5 இயர்ஸ் ஆகுதுல்ல, அது ஸ்கூலுக்கு போயிருக்கு. ஸோ ஸ்கூலில் போய் கூட்டிகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு 2 பேரும் போயிருக்கிறாங்க. அந்த 6 மாதம் கை குழந்தைய இந்த சோனல் கிட்ட விட்டுட்டு பார்த்துக்கோ சொல்லி அவங்க போயிருக்கிறாங்க. அவங்க போனது தெரிஞ்சுக்கிட்டு இவன் என்ன பண்ணுறான், இவங்க வீட்டுக்கு, அந்த வீட்டுக்கு ராஷ்மி வீட்டுக்கு வரான். ஒரு சர்ஜிக்கல் நைஃபோட வரான்.
வீட்டுக்கு வந்து திருப்பி இந்த பிரச்சனைய பேசுறான், போறான். 2 பேருக்கும் சண்டை வந்து ரொம்ப பெரிய சண்டை மாரி ஆயிடுது. அவன் என்ன பண்ணிடுறான்னா, அந்த சர்ஜிக்கல் நைஃப் இருக்குல்ல, நைஃபு, பிளேடு அத வந்து எடுத்து அந்த சோனலோட தொண்டையில வந்து கழுத்த வந்து அறுத்துடுறான். கட் பண்ணிட்டு கத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அந்த ஒரு டேப் எடுத்து வாயெல்லாம் ஒட்டிடுறான். அதே மாரி அதுக்கப்புறம் இவனுடைய குழந்தைய வந்து அபார்ட் பண்ணிட்டால்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய பார்த்து இந்த குழந்தை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாம, அந்த குழந்தையோட வாயிலேயே கத்தக்கூடாது, கத்துங்கிறதுக்காக வாயில டேப்ப ஒட்டிட்டு, அந்த குழந்தையோட கழுத்த அறுத்துடுறான். தலைய வெட்டிடுறான். வெட்டிட்டு இவளுக்கும் வந்து கழுத்த அறுத்துட்டு என்ன பண்றான், அவனுடைய மொபைல் ஃபோன வந்து அங்கேயே போட்டுட்டு போலீஸ் வந்து ட்ராக் பண்ணி கண்டுபிடிச்சிருவாங்கன்ட்டு அங்கேயே போட்டுட்டு போயிடுறான். ஓடி போனதுக்கப்புறம் இவங்க ராஷ்மியும் ஹஸ்பண்டும் பெரிய பொண்ண கூட்டிகிட்டு, அந்த 5 வயசு பொண்ண கூட்டிகிட்டு வீட்டுக்கு வரான். வந்து பார்த்தா ரத்த வெள்ளத்தில குழந்தையும் இவளையும் பார்த்து எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த பொண்ண பிக் பண்றதுக்காக ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு 1/2 மணி நேரம், 1 மணி நேரத்துக்குள்ள வந்திருப்பாங்க. வந்து பார்த்தா அதுக்குள்ள இவ்ளோ கொடூரம். அதுவும் குழந்தை, பச்சை குழந்தை ரத்த வெள்ளத்தில கிடக்குது. இவளும் வந்து சோனலும் வந்து ஃபுல்லா ரத்தத்தில கிடக்குறான்னு எப்படி அத பார்த்தோனே ஷாக் ஆயி ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். அந்த அளவு ஒரு கொடூரம்னா எந்த தாயால தாங்க முடியும் சொல்லுங்க? ரொம்ப ஷாக் ஆகி உடனே போலீஸ்க்கு அழுது பயங்கரமா ஆர்ப்பாட்டம் பண்ணி போலீஸ் ஃபோன் பண்ணி போலீஸ் வந்துடுறாங்க. வந்து என்னன்னு பார்த்துட்டு அந்த ஃபோனெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. நிக்கில் தான் பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சிருது அவங்களுக்கு. ஸோ அவன தேடுறாங்க. ஃபுல்லா வந்து தேடுறாங்க. அவன் எங்க போயிட்டான் என்னன்னு சொல்லி ஃபுல்லா சர்ச் பண்ணிட்டு இருக்கான். இதுக்கு நடுவுல இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, போயிட்டு சூசைட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறான். சூசைட் பண்ணலாம் அட்டெம்ப்ட் பண்ணி, ஆனா சூசைட் பண்ண முடியல. ஃபெயிலியர் என்ன பண்ணா ஃபெயிலியர் ஆச்சுன்னு தெரியல. ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊரா போயிட்டு இருக்கான். ஃப்ரெண்டோட வீட்டுக்கு, ஃப்ரெண்டோட சிஸ்டர் வீட்டுக்கு போய் தங்கியிருக்கிறான். அப்ப வெளில போய் இப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்திருக்கிறான். அடிச்சு ஒரு வழியா வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க அவன. அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தானா ஒத்துக்கிறான். ஆமா, இத்தனைக்கும் அவனுக்கு 24 இயர்ஸ் தாங்க ஆகுது. ஆமா நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறான். ஒத்துக்கிட்டு போலீஸ் வந்து இப்ப அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து இது மாரி வந்து இது மட்டும் இல்ல. இது மாரி ஒரு நாளைக்கு ஒரு நியூஸ் எடுத்தோம்னா, ஒரு 5 கொலை, 10 கொலை இதே மாரி தான் வந்துட்டுருக்கு. இது எதனால் நடக்குது? வர வர இதுக்கு ஒரு வரைமுறையே இல்லாம போயிட்டு இருக்கு. இதெல்லாம் எதனால் நடக்குது? அந்த காலத்துலலாம் இப்படிலாம் நடந்தது கிடையாதே. இங்க ஏன் இப்படி நடக்குது? நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தவரைக்கும் நான் நினைக்கிறது எப்படின்னா, இப்ப அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகி இப்போ வரைக்கும் சொல்றேன். ஏன்னா 50 வருஷம், 60 வருஷம், 40 வருஷம்னு ஒண்ணா வாழ்றாங்க. வாழ்ந்து இப்பலாம் பார்த்தீங்கன்னா, 90 வயசு, 80 வயசு வரைக்கும் ஒண்ணா வாழ்ந்து அப்படி இருக்கிற மாரி நம்ம நெறைய இப்ப முக்காவாசி அப்படிதான் இருக்கிறாங்க. ஆனா இப்ப பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை முறையே மாறி போச்சு. உங்களுக்கு சயின்ஸு, டெக்னாலஜிலாம் மாறலாம். அதெல்லாம் வளர்ச்சி. நம்மளுக்கு வந்து விஞ்ஞான வளர்ச்சி எல்லாம் நம்மளுக்கு தேவை. நம்மளுக்கு முக்கியமானது வளர்ச்சி. நம்ம கண்டிப்பா அது வந்து தேவை. ஓகே. ஆனா அதே நம்ம கல்ச்சரு, நம்ம வாழ்க்கை முறைலாம் எப்படி இப்படி மாறுச்சுன்னு புரியல. ஏன்னா ஃபாரினர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல பார்த்து நம்ம இப்படி ஒருத்தர் கூட இத்தன வருஷம் வாழ்றீங்களா? என்ன சொல்லி அத பார்த்து ஆசைப்பட்டு, அவங்க அந்த நம்ம கோயில்கள் இதெல்லாம் பார்க்குறாங்க. நம்ம வாழ்க்கை முறைலாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியமா, "ஓ! ஒருத்தர் கூட அத்தன வருஷம் வாழ்வீங்களா?" அப்படிலாம் கேட்டு அவங்க வாழ்க்கை முறை இப்ப மாறிட்டு இருக்கு. அது மாரி இருக்க சமயத்துல, நம்மளுக்கு எப்படி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, டேட்டிங்ன்றாங்க, லிவிங் டுகெதர்ன்றாங்க. இதெல்லாம் வந்து புதுசா நம்ம கேள்விப்படுறோமே. எனக்கெல்லாம் புதுசா தான் இருக்கு. இது மாரிலாம் அந்த காலத்துல எதுவுமே கிடையாது. அந்த காலம் கிடையாது. ஒரு 40 இயர்ஸ்க்கு, 50 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் இதெல்லாம் கிடையவே கிடையாது.
அப்படி இருக்கிறப்ப இதெல்லாம் வந்து வாழ்க்கைக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குமா? அதனால தான் எல்லாம் நடக்குதா அப்படின்னு யோசிக்க தோணுது உங்களுக்கு. எப்படின்னா, நம்ம லிவிங் டுகெதர்ன்னு சொல்லிட்டு வாழறது தான். வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் பிடிக்கலன்னா விலகி போடுறது. குழந்தை வந்துச்சுன்னா அந்த குழந்தை வந்து வேண்டான்றது, குழந்தை இல்லாம வாழறது. குழந்தை வந்துச்சுன்னா அது வந்து அபார்ட் பண்ணிடுறது. இல்லைன்னா குழந்தை இது மாதிரி காசுக்கு யாராவது விற்பாங்களா? அப்படின்னா எப்படிப்பட்ட மனுஷால் பாருங்க அவங்க. அவங்க வந்து எதை சொல்கிறேன்னா, அந்த குழந்தைய வந்து அதை விற்று அந்த காசை வச்சு வாழ்றாங்க. அப்போ என்ன அப்படின்னா, குழந்தைய வந்து விற்கிற அளவு போச்சுன்னா இவங்கெல்லாம் என்ன ஒரு இது, எதுக்கு இவங்கெல்லாம் வந்து இப்படி கல்யாணம் லிவிங் டுகெதர்னு வாழ்றாங்க, என்ன ஒரு வாழ்க்கையை நோக்கி போகிறாங்க, எதனால் அப்படி இவங்க ஒன்றா இருக்கிறாங்க, என்ன கற்றுக்கிட்டாங்க, என்ன வாழ்க்கை முறை, எப்படி, ஒன்றுமே புரியல. ஏதோ சும்மா ஒரு பொழுதுபோக்குக்கு வாழற மாதிரி தான் தெரியும் ஒழிய ஒரு வாழ்க்கையை அமைச்சு வாழணுங்கிற மாதிரி தெரியவே இல்லை. ஸோ இதெல்லாம் தான் காரணமாக இருக்கணும்னு எனக்கு தோணுது. எப்படின்னா, லவ் மேரேஜோ இல்லை அரேஞ்ச் மேரேஜோ எதுவாக இருந்தாலும் ஒருத்தரை பார்த்து ரொம்ப பழகி அவங்க ஓகே வாழ்க்கையை பற்றியெல்லாம் பேசி டிஸ்கஸ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க. இல்லை பெரியவங்க கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அது மாதிரி தான் வாழ்க்கையில் நடக்கும். இதில் வந்து ரொம்ப வந்து முடியாமையோ ரொம்ப கொடூரமாக மனைவியோ இல்லை ஹஸ்பண்டோ ரொம்ப கொடூரமாக இருந்து வாழ முடியாது சொன்னால் டைவர்ஸ் பண்ணிட்டு போகலாம், தப்பு கிடையாது. அது இப்போ வந்து தொடக்கத்துக்கெல்லாம் எதுக்கு டைவர்ஸ் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு புரியவே மாட்டேங்குது. கல்யாணமாவது ஒரு மாதம் 2 மாதம் டைவர்ஸ்ன்றாங்க. என்ன நடக்குது, ஏது, எப்படி, எதை நினச்சி கல்யாணம் பண்ணாங்க, எப்படி டைவர்ஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி புரியல. ஸோ வாழ்க்கையெல்லாம் இப்போ ரொம்ப ரொம்ப மாறி போச்சு. எப்படி இந்த உலகத்தில் வந்து இப்படிலாம் நடக்குது, இதெல்லாம் சர்வசாதாரணமாக போன மாதிரி ஆயிடுதுங்க. எவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா, எவ்வளோதான் இது மாதிரி நடக்கும், இதை வந்து எப்படிடா நிறுத்துறது, ஏன்டா அப்படிலாம் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப அதிசயமாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இப்படி தான் நடந்துட்டுருக்கு. உங்களுக்கு வந்து நாங்கள் நார்த்துலன்னு கிடையாது, நம்ம சவுத் சைடு எல்லா ஊர்லேயுமே இது மாதிரி நடந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் கொலை, அவங்க ஹஸ்பண்ட் பிடிக்கலன்னு சொல்லி கொலைன்னு இப்போ 3-4 கேஸ் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ஒய்ஃபை வந்து ஆளை வச்சு கொலை பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இதை ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் கற்றுக்குறாங்களா, இல்லை ட்ரெண்டிங்கா, இல்லை சினிமாவை பார்த்து பண்ணுறாங்களா, ஒன்றும் புரியலை. ரொம்ப சர்வசாதாரணமாக போயிடுது. சட்டங்களும் அது வந்து பெருசாக இல்லாதனால, சட்டம் ஸ்ட்ராங்காக இல்லாதனா கூட இது மாதிரி நடக்குதுன்னு. இதே சட்டம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க. அது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்பயே எவ்வளோ பார்த்துட்டோம் நம்ம. அஜித்குமார் வந்து அங்கே கஸ்டடியல் டெத்தில் அந்த பையன் இறந்தது, அப்புறம் ரித்தன்யா வந்து இறந்து போனது, இது மாதிரி நிறைய கேசஸ் இப்பயே நிறைய வந்துச்சு பாருங்க. இது மாதிரி ஒவ்வொரு டைப்பு ஒவ்வொரு மாதிரி வந்து உயிருக்கு வந்து விலை மதிப்பே இல்லாத மாதிரி போயிடுச்சுங்க. உயிர் வந்து அவ்வளோ துச்சமாக போச்சு, அவ்வளோ ஈஸியாக கொலை சாவுங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக போயிடுச்சு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளோ அவசர அவசரமாக போயிட்டு அவசர அவசரமாக லிவிங் டுகெதர் அப்படின்லாம் வச்சுட்டு சரி வருமான்னு தெரியல. அதனால இதெல்லாம் பார்த்து நம்ம என்ன பண்ணணும்னா, எப்படி வந்து சில பேரை பார்த்து எப்படி வாழணும்னு சொல்லி நம்ம கற்றுப்போம். சில பேரை பார்த்துட்டு இப்படிலாம் வாழக்கூடாது நம்ம கற்றுக்கணும். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். இது மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து எவ்வளோ எங்கேயோ நடக்குது, ஒரு ஒரு ஆஹா இப்படியா ஓ அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரி நம்ம எடுத்து போட்டு போகவே கூடாதுங்க.
அத பார்த்துட்டு, ஓ! இப்படிலாம் வாழக்கூடாதுங்கிறத நம்ம இதில ஒரு பாடமா எடுத்துக்கணும். அதே மாரி நம்ம பசங்களுக்கும் வந்து எப்படி வந்து அன்பா வாழணுங்கிறது சின்ன வயசுல நம்ம என்ன பண்றோம்? வேலைக்கு போணும், சம்பாரிக்கணும், போணும், ஃபாரின் போணும் அப்படிதான் கனவுகளோட இருக்கும். பசங்க அந்த இது கத்துக்கணும், இத கத்துக்கணும் அதுதான் போது ஒழிய, பசங்க கேரக்டரு, குணம் எப்படி இருக்கணும், பின்னாடி எப்படி இருக்கணும், அந்த நல்ல பழக்கம் சொல்லிக் குடுக்கலாம் ரொம்ப போயிடுச்சு இப்பலாம். ஏன்னா அவ்ளோ பிஸி ஆயிடுச்சு. எல்லாமே எல்லாம் வந்து செட்டில் ஆகணும் வாழ்க்கையில அப்படிங்கிற மாரி எல்லாருக்கும் மைண்டு போயிடுச்சு. எல்லாம் அவங்க போறாங்களா, அத பார்த்து நம்மளும் பெரிய ஆளா அப்படியே போயிட்டு இருக்கலாம். வாழ்க்கையில இது எப்படி வாழணும், என்ன பசங்கள எப்படி வளர்க்கணுங்கிறதே மறந்து போச்சு. அதெல்லாம் இனிமேலாச்சும் நான் என்னுடைய சின்ன அட்வைஸ், நான் வந்து பெரிய இது கிடையாது. எனக்கு தோன்றத நான் சொல்றேன். இதெல்லாம் பார்த்துட்டு, ஐயோ! இப்படிலாம் இருக்கக்கூடாது. நம்ம இப்படி இருக்கக்கூடாது. நம்ம பசங்களாம் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி, அவங்க வாழ்க்கை இப்படி நல்லா வரணும். அதுக்கு கொஞ்சம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி அது மாரி நம்ம வாழணும். அதே மாரி இது மாரி வாழக்கூடாதுன்னு நம்ம ஒரு உறுதி எடுத்துக்கணும். அதுதாங்க இதெல்லாம் வந்து முடியல. எப்படி நம்ம எங்க இந்தியாவில தான் வாழ்றோமா? எங்க வாழ்றோம்னே புரியலன்னா சர்வசாதாரணமா போயிட்டுருக்கு. நம்மலாம் அப்பலாம் வந்து இது மாரிலாம் கேள்விப்பட்டதே கிடையாது. இப்பலாம் ரொம்ப சர்வசமா போயிடுச்சு. இது சட்டங்களும் கடுமையாக்கப்படணும். கண்டிப்பா தண்டனையும் கண்டிப்பா கிடைக்கணும். அதே மாரி நம்மளும் வந்து பசங்களுக்கு வந்து எல்லாத்தையும் சொல்லிக் குடுத்து, இது மாரி நடக்க விடாம, இது மாரிலாம் நடக்க விடாம பசங்கள வந்து நம்ம வளர்க்கணும். அது நம்ம கையில தான் இருக்கு. என்னோட சின்ன சஜஷன். அதான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். இதோட வந்து அதுவும் அந்த குழந்தை பாருங்க, ஒரு 6 மாச குழந்தை உலகத்த வந்து ஒண்ணுமே புரியாம, ஒரு இது பண்ணாம, அந்த குழந்தை உலகத்துக்கு வந்து என்ன தெரியும் இந்த பிஞ்சு குழந்தைக்கு. அந்த குழந்தைய பார்க்குறப்ப கூட எப்படிதான் அந்த மனசு வந்து கொல்றானோ அது புரியவே இல்ல நம்மளுக்கு. அது சரி இந்த சோனல் கூட பண்ணான்னா, அவன் கோவத்துல பண்ணான் போனான். அந்த குழந்தை கூட என்னங்க பண்ணுச்சு? அந்த குழந்தை கொல்லலான்னு போனா கூட அந்த முகத்த பார்க்கறப்ப, அந்த பிஞ்சு முகத்த பார்க்கறப்ப அந்த மனசு மாறாதா? அது எதுக்கு அத போய் பண்ணியிருக்கணும்னு தோணுது. சம்மந்தமே இல்லாம அந்த குழந்தை ஒரு பாவமும் அறியாது. அந்த குழந்தைய போய் கொன்னு, அது எப்படிதான் சில பேருக்கு மனசு வருதோ, இவங்கலாம் மனுஷனா மிருகம் கூட பண்ணாதுங்க. கண்டிப்பா பண்ணாது. அதுங்க வந்து கண்டிப்பா பண்ணாது. அது மாரி இவன் மனுஷன் வந்து அத விட ரொம்ப கேடுகெட்டத்தனமா பண்ணியிருக்கிறான். இதெல்லாம் கடுமையா வந்து கண்டிப்பா சட்டம் வந்து கண்டிப்பா அவனுக்கு நல்ல ஒரு தண்டனை கிடைக்கணுங்கிறது அவ்வளோதான். நம்மளும் லைஃப் ஸ்டைல வந்து எப்படியோ அது பிரகாரம் வந்து நம்ம பழையபடி வாழ்க்கை முறைக்கு இருந்தா நல்லதுன்னு என்னுடைய கருத்துங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. உங்கள் வந்து உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்க எப்படின்னு கருத்துக்கள. இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க. Thank you.